ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஹெல்தியான ராகி இனிப்படை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். லைட்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும், டின்னருக்கும் இது செஞ்சு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது குழந்தைகளுக்கு. வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவை இப்படி செஞ்சு கொடுங்க, ரொம்ப பிரியமாக சாப்பிட்டுக்குவாங்க கண்டிப்பாக. இது வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் நான் ஒன்றரை கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துருக்கேன். அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். அரை கப் அளவுக்கு தேங்காய் அந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி தேங்காவும் சேர்த்துருக்கேன். இப்போ இது மூணும் இருக்கட்டும். நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்லேயே பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் கொஞ்சமாக அதில் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தும் போது நம்ம சேர்த்துருக்க இனிப்பு கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்கும். ஸோ அதனால் உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஒன்றரை கப் மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருந்தது. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை, கரெக்டாக இருந்தது. நான் இன்றைக்கி பாக்கெட் மாவு தான் எடுத்திருக்கேன், கடையில் வாங்கினது. நீங்கள் வீட்டில் அரைச்ச மாவு இருந்தாலுமே அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெயெல்லாம் நம்ம எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள், மாவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் கூட எண்ணெயும் நம்ம எதுவுமே சேர்த்த வேண்டியதில்லை. நம்ம இப்படி தொட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கையில் பாருங்கள் மாவு சுத்தமாக ஒட்டக்கூடாது. நல்லா பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா நம்ம பசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு தோசை தவாவை அடுப்பில் வச்சுட்டு உங்களுக்கு எந்த சைஸ்க்கு மாவு வேணுமோ நீங்கள் எடுத்து கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம தட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். மாவு பாருங்கள் நமக்கு ஒட்டவே இல்லை. இது நமக்கு அதிகமான எண்ணெய் எதுவுமே இருக்காது. நம்ம அந்த இப்போ தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். நான் ஒரு தோசைக்கல்லில் தான் போட்டு எடுக்கிறேன். நீங்கள் வேணும்னா சின்ன தவா ஏதாவது இருந்ததுன்னா அதுலேயும் குட்டி குட்டியாக தட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக தண்ணி தொட்டு தட்டும்போது உங்களுக்கு நல்லா மெலிசாக வரும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு அடை நல்லா கொஞ்சம் மொறுமொறுப்பாக இருக்கும். ரொம்ப மொந்தமாக தட்டுனீங்க அப்படின்னா உள்ளெல்லாம் நமக்கு நல்லா வெந்து வராது. ஸோ நல்லா இந்த மாதிரி இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் வாழை இலையில வேணுனாலும் தட்டலாம். நான் இன்றைக்கி தண்ணி தொட்டு தோசைக்கல்லிலே தட்டி எடுத்துருக்கோம் நம்ம. இப்போ நல்லா எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிம்லேயே வச்சு வேக விடுங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே நமக்கு ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆயிரும். ஆனால் நமக்கு மாவு நல்லா வெந்திருக்காது. ஸோ சிம்லேயே வச்சு இந்த அடையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம தோசை ஊற்றுற மாதிரி ஸ்பீடாக பண்ண முடியாது. ரொம்பவே நம்ம மெதுவாக தான் பொறுமையாக தான் பண்ண முடியும். ஸோ சிம்லேயே வச்சு பண்ணணுன்னா தான் உள்ளே நமக்கு நல்லா வெந்து வரும். ஹையில் வச்சோன்னா உள்ளுக்குள்ளே மாவு அப்படியே தாங்க இருக்கும், வெந்திருக்காது. ஸோ பொறுமையாக நம்ம இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம்.
இது பார்த்திங்கன்னா குழந்தைங்க ரொம்பவே விருப்பமாக சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிடிக்காமல் இருக்காது. ஸோ ஸ்கூலுக்கு கூட ஸ்நாக்ஸாக இது மாதிரி செஞ்சுட்டு சின்ன சின்னதாக பிச்சு போட்டு கொடுத்து விட்டோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு பீஸ் கொடுத்து விட்டோம்னாலே போதும், ரொம்ப பிரியமாக சாப்பிட்டுக்குவாங்க. இப்போ பாருங்கள், நம்ம சிம்லே வச்சு சூப்பராக எப்படி எடுத்திருக்கோம் பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக உங்களுக்கும் வரும். இதில் எதுவுமே நமக்கு மிஸ் ஆகாது, ரொம்ப சூப்பராக வரும் உங்களுக்கும் பர்ஃபெக்டாக. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். Okay friends, bye.